தாராபுரத்தில் ஈவேரா பெரியாரின் ஐம்பதாவது நினைவு தினம் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி பெரியாரின் வெண்கல சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் ஈவேரா பெரியாரின் ஐம்பதாவது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதை முன்னிட்டு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் தீவுத்திடல் அருகே உள்ள பெரியாரின் சிலைக்கு மாலை அணிவித்தார். மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில தலைவர் நாகை திருவள்ளுவன் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி அதனைத் தொடர்ந்து இதே போன்று திராவிடர் கழகம், திமுகவினர், ஆதித்தமிழர் பேரவை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட பல கட்சியினர் மற்றும் அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
மாலையில் கை வச்சுட்டீங்க பாருங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஒழிப்போம், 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 ஒழிப்போம். சாதியை ஒழிப்போம், சாதியை ஒழிப்போம். அழிப்போம், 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 அழிப்போம். மதவாதத்தை அழிப்போம், மதவாதத்தை அழிப்போம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். முத்தமிழறிஞர் கலைஞருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம் செலுத்துவோம், வீர வணக்கம் செலுத்துவோம். அழிப்போம், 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 அழிப்போம். மனு தர்மத்தை அழிப்போம், மனு தர்மத்தை அழிப்போம். தந்தை பெரியாருக்கு, அண்ணல் அம்பேத்கருக்கு, முத்தமிழறிஞர் கலைஞருக்கு, கல்வி வள்ளல் காமராஜருக்கு, சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துவோம், வீர வணக்கம் செலுத்துவோம்.
தமிழ் புலிகளின் வீர வணக்கம். தமிழ் புலிகளின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு. தமிழ் புலிகளின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். பெரியாரின் வேறறுப்போம், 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 வேறறுப்போம். இந்துத்துவத்தை வேறறுப்போம், இந்துத்துவத்தை வேறறுப்போம். கருவறுப்போம், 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 கருவறுப்போம். சாதியத்தை கருவறுப்போம், சாதியத்தை கருவறுப்போம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை
வீர வணக்கம்,
வாழ்க, வாழ்க, வாழ்க.
தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு. வீர வணக்கம், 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 வீர வணக்கம்.
வாழ்க, வாழ்க.
சாதி ஒழிப்பு போரினிலே, சாதி ஒழிப்பு போரினிலே, சாவு கண்ட போராளிகளுக்கு, சாவு கண்ட போராளிகளுக்கு, தமிழ் புலிகளின் சுடரொளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் புலிகளின் வீர வணக்கம், தமிழ் புலிகளின் வீர வணக்கம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். தந்தை பெரியார் ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். சமூக நீதியை வென்றெடுப்போம், சமூக நீதியை வென்றெடுப்போம். ஒழித்து கட்டுவோம், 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 ஒழித்து கட்டுவோம். சனாதனத்தை ஒழித்து கட்டுவோம், சனாதனத்தை ஒழித்து கட்டுவோம்.